வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் திணை வாழ்வியல் என்கிற பகுதியில் கற்பு வாழ்க்கையை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம களவு வாழ்க்கையை பற்றி பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக கற்பு வாழ்க்கையை பற்றியும் இன்றைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய தமிழர்களுடைய அகமரபு, அதாவது காதல் வாழ்வு சார்ந்த அந்த மரபு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தா இருந்திருக்கு. அந்த காலத்தில் நம்முடைய சங்க கால சான்றோர்கள்லாம் வந்து வாழ்க்கையை அகம் புறம்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒருவனும் ஒருத்தியும் தமக்குள் காதல் கொண்டு இன்புற்று வாழக்கூடிய அந்த ஒழுக்கத்தை தான் வந்து அகம்னு சொல்லியிருக்காங்க. அது தவிர்த்து இருக்கக்கூடிய வீரம் முதலிய மற்ற எல்லாமே வந்து புறம்னு சொல்லியிருக்காங்க. இந்த அக வாழ்க்கையை தான் அன்றைய புலவர்கள்லாம் வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்ட்டு அவங்க வாழ்ந்த நிலத்தை சார்ந்த அந்த சூழலை சார்ந்த பாடல்களாக வந்து எழுதியிருக்காங்க. அதே மாதிரி சங்க காலத்தில் வாழ்ந்த மக்களுடைய அந்த மகிழ்ச்சி, வருத்தம், கோபம் எல்லாத்தையுமே வந்து பாட்டாக எழுதியிருக்காங்க. அதனால் சங்க இலக்கியங்கள் அப்படின்றது ஏதோ ராஜாக்களுடைய பாட்டு அப்படிலாம் கிடையாது. சாதாரண குடிமக்களுடைய பாடல்களாக இருந்திருக்கு. அவங்களுடைய காதல் வாழ்க்கையும் இன்ன பிற வாழ்க்கை முறைகளையும் வந்து ரொம்ப அழகாக வந்து பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த காதல் அப்படின்றது பார்த்திங்கன்னா அன்றைக்கு திருமணத்தில் முடியணும் என்கிற எண்ணத்தோடு வாழ்ந்திருக்காங்க. காதல்னாவே அது கண்டிப்பாக வந்து கல்யாணம் தான். ஏன் இதை இப்போ நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய காதல் சார்ந்த புரிதல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதலிக்கிறாங்க, ஆனால் கல்யாணம் பண்ணிக்கணுன்றது கட்டாயமாக என்ன? அப்படிலாம் இல்லையே. காதலுக்கும் கல்யாணத்துக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரியான வாழ்க்கை முறையெல்லாம் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதனால் இதெல்லாம் வந்து இன்றைக்கு பதிவு செய்ய வேண்டியது கட்டாயமாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கு இந்த காணொலியை நான் உங்களுக்கு பதிவு செஞ்சு கொடுக்குறேன். அதாவது அன்றைக்கு இருந்த காதல் அப்படின்றது ஒத்த அன்போடு வாழக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கையாக வந்து இருந்திருக்கு. அதாவது மனசொத்து போய் வாழணும், மனசொத்து போய் காதலிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்காங்க. இந்த காதலில் பிரிவு என்பது உண்டு. அதாவது களவு காலம், கற்பு காலம் ரெண்டுத்துலையுமே பிரிவுகள் இருந்ததாக சொல்கிறாங்க. அது எதற்காக இருக்குன்னா, ஓதல், பகை, தூது, பொருள், அகப்புற காவல் இப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஓதல்னா படிக்கிறது, படிக்கிறதுக்காக வந்து பிரிஞ்சு போவாங்க தலைவன் தலைவியை. அதே மாதிரி பகைக்காக ஒரு அரசன் தூது சொல்ல அனுப்புகிறான் அப்படின்னா அதுக்காக தலைவன் போய் தான் ஆகணும், அதுக்காக போகிறான். இல்லை நாட்டை காவல் காக்கிறதுக்காக நாட்டுக்குள்ளேயே இருந்து காவல் காக்கணும், இல்லை நாட்டுக்கு வெளியே போய் காவல் காக்கணும்னா அதுக்காக தலைவன் பிரிந்து போவான். அப்படி பிரிந்து போய் மீண்டும் வர்ற வரைக்கும் அந்த தலைவி காத்திருப்பாள், வேறொருத்தர் மனசில் நினைக்க மாட்டா. அப்படிப்பட்ட காதல் தான் அன்றைக்கு வந்து இருந்திருக்கு.
அந்த காதல் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் போய் முடியணுன்ற எண்ணம் ரெண்டு பேருக்குமே இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து அதை வெளிப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. அந்த வெளிப்படுத்தக்கூடிய முறைக்கு தான் வந்து அறத்தொடு நிற்றல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அறத்தொடு நிற்றல் என்ன அப்படின்னா, முறைப்படியாக தலைவன் தலைவி கிட்ட காதலை சொல்லி அடுத்தடுத்த நிலைகளுக்கு அது கொண்டு போயிட்டு பெண்ணுடைய வீட்டாருக்கு இந்த பையன் நம்ம வீட்டு பொண்ணை காதலிக்கிறான், இவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கலாமா வேணாமன்ற விவாதத்தில் கொண்டு போய் நிற்கும். அப்போது திருமணம் செய்து வைக்கலான்னு முடிவு பண்ணாங்கன்னா திருமணம் மகிழ்ச்சியாக நடக்கும். இல்லை இந்த திருமணம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை என்கிற சூழல் வரும்போது அந்த பெண் என்ன பண்ணுவா, முடிவெடுப்பா. இனிமே இங்கே சொல்லி எந்த பயனும் இல்லை, நம்ம பேசாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வருவாங்க. இதற்கு பேர் வந்து உடன்போக்கு அப்படின்வாங்க. இது சில காரணங்களால் நடக்கும். இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் நடக்கிறது அந்த பேச்சு நடக்கிறதுக்கு முன்னாடியே ஊரில் அரசல் புரசலாக வந்து இவங்களை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. அந்த காலத்துலாம் இதுக்கெல்லாம் பயப்படுவாங்க. நம்மளை பற்றி யாராவது புறம் பேசுகிறாங்கன்னா பயப்படுவாங்க. இதில் பேர் வந்து அலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு வந்து இந்த பையனை அடிக்கடி பார்க்க போகுது, இல்லை இந்த பையன் இந்த பொண்ணு அடிக்கடி இந்த இடத்துல பார்க்குறான் பேசுகிறான் அப்படின்ற மாதிரிலாம் ஊரில் ஏதாவது அரசல் புரசலாக பேசுகிறாங்க அப்படின்னா அதை தெரிந்து கொண்ட பெண் வீட்டார் என்ன பண்ணுவாங்க, அந்த பெண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்க. வெளியே அனுப்பாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. இதுக்கு இட்சரிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வைக்கிறது. இன்றைக்கி அடைச்சி வைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அன்றைக்கு சில கட்டுப்பாடுகளோடு அடைச்சி வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. அவங்க அம்மா சொல்லுவாங்க, இல்லை அது மாதிரி செவிலித்தாய் சொல்லுவாங்க, இல்லைம்மா நீ வயசுக்கு வந்த பொண்ணாயிட்ட, அதனால் வெளியே போகும்போது பார்த்து போகணும், உனக்கு இன்னும் அந்த பக்குவம் வரலை அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், அதனால தான் உன்னை வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோம், நாங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்கம்மா அப்படின்றத எடுத்து சொல்லுவாங்க. ஆனால் அந்த பொண்ணு அதை எப்படி எடுத்துக்கும்னா, நம்முடைய காதலுக்கு இவங்க எதிராக நிற்கிறாங்க, இவங்க வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிக்க விட மாட்டாங்க போல இருக்குன்ட்டு நினச்சிக்கிட்டு அவங்க அம்மா மேலே வந்து கோவம் தான் வருமே தவிர, நம்ம காதலை தடுக்கிறாங்க அப்படின்ட்டு கோவம் தான் வருமே தவிர அதை புரிந்து கொள்ளுகிற பக்குவம் கிடையாது. இதெல்லாம் வந்து நற்றிணை, குறுந்தொகை போன்ற இலக்கியங்கள்லாம் வந்து அன்றைக்கு பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி அந்த கோபம் வரும்போது பெற்றோர் வந்து காதலுக்கு தடை போடுறாங்க அப்படின்ற எண்ணம் வரும்போது தான் அந்த பெண் வந்து என்ன பண்ணுவா, உடன்போக்கில் போவா அப்படின்னு நம்ம அகநானூற்றில் கூட வந்து ஒரு பாட்டில் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி நேரங்களில் தலைவி என்ன பண்ணுவா, தலைவனோடு அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவா. அப்படி வீட்டை விட்டு வெளியே போனாலும் 2 மாதங்களுக்குள்ளே அவங்கள கண்டுபிடிச்சி திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றது தான் தமிழருடைய பண்பாடாக இருந்திருக்கு. அப்படி இல்லாமல் பெண்ணை வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த பையன் என்ன பண்ணுவான், தன்னுடைய காதலை அவங்க பெண்ணுடைய பெற்றோருக்கு தெரிவிக்கணும், எனக்கு வந்து கட்டாயம் நீங்கள் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத நேரடியாக கேட்காம வேறொரு விதத்தில் கேட்பான். அதுக்கு பேர் மடலேறுதல் அப்படின்றாங்க. அதாவது பனங்கருக்கால பண ஓலையில் செய்யப்பட்ட ஒரு குதிரை மாதிரி ஒரு பொம்மை செஞ்சு அது மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அதை வந்து தெரு தெருவாக வந்து அங்கே இருக்கக்கூடியவங்களை பசங்களை வச்சு இழுத்துட்டு போக சொல்லுவான். அப்படி இழுத்துட்டு போகும்போது அவனுடைய உடல்லாம் அறுத்துரும், ரத்தம் கொட்டும். அப்படி அவன் ரத்தம் சிந்துறதை பார்த்து நம்ம பொண்ணுக்காக எப்படி ஒருத்தர் ரத்தம் சிந்துறானே, நான் தலைவியுடைய படத்தெல்லாம் வந்து கையில் வந்து எடுத்துக்கிட்டு அந்த பெண் வீட்டு முன்னாடி போய் நிற்கும்போது அதை பார்த்து அந்த பெண் வீட்டார் வந்து சரி, நம்முடைய பொண்ணு மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கானே, அதுக்காக ரத்தம்லாம் சிந்துறானே, சரி கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்னு சொல்லிட்டு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வழக்கமும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த அளவிற்கு காதல் வந்து அவ்வளவு மனப்பூர்வமான ஒரு காதலாக அன்றைக்கு இருந்திருக்கு. இவங்க இல்லாமல் வாழ முடியாது அப்படின்னு அன்றைக்கி நினச்சிருக்காங்க. அதனுடைய பயனாகத்தான் என்ன வேணால் செஞ்சு அவங்கள வந்து அடையணும், அவங்கள திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ற அந்த பண்பாடு அன்றைக்கு இருந்திருக்கு. சரி, இப்படி காதலித்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணத்துக்கு பின்பான அந்த வாழ்க்கையை கற்புன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தது களவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திருமணம் நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் முன்னோர்கள் முன்னிலையில் நடந்திருக்கு. அதை முறையாக ஒரு சடங்காக செய்திருக்காங்க. சரி, இந்த மாதிரி சடங்காக தான் திருமணம் நடந்திருக்கா, இல்லாமல் திருமணம் நடந்தது இல்லையானா, பழங்காலத்தெல்லாம் வந்து இப்படிப்பட்ட சடங்குகள்லாம் கிடையாது. பின்னாடி ஏன் வந்து திருமண சடங்குன்னு ஒன்று வருது அப்படின்னா, ரொம்ப அழகாக நம்முடைய முன்னோர்களுடைய அந்த நூற்பாலை பார்க்குறோம். பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. கரணம்னா திருமணச் சடங்கு. அதாவது பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர், காதலில் ஈடுபட்டவங்க இல்லை இல்லை இந்த பொண்ணு நான் காதலிக்கவே இல்லை, இந்த பையன் எனக்கு தெரியவே தெரியாது, நான் எப்பவும் பார்த்ததே கிடையாது அப்படின்ட்டு எப்பயாவது மறுதளிக்கிறாங்க, பொய் பேசுகிறாங்க. அப்படின்ற சூழலில் தான் இப்படிப்பட்ட திருமண முறை, ஊரறிய திருமணம் செய்து வைக்கக்கூடிய அந்த திருமண சடங்குன்றது வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த திருமண சடங்குல ஐயர் அப்படின்ற ஒருத்தர் வந்து இருந்திருக்காங்க. அந்த ஐயர், ஐயனா பெரிய, ஊரில் பெரியவங்களை ஐயர்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு சொல்லக்கூடிய பிராமணரை குறிப்பிடக்கூடிய அந்த ஐயர் அப்படின்றத அன்றைக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மந்திரங்கள் ஓதி திருமணம் செய்யக்கூடிய அந்த பண்பாடு சங்ககால தமிழர்களிடையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வேறு எப்படி நடந்ததுன்னா, பெண்ணுடைய பெற்றோர் கொடுக்க மணமகன் அந்த வீட்டார் வந்து அந்த பெண்ணை ஏற்றுக்கொள்வார்கள். முறைப்படியாக இந்த பெண்ணை என்னுடைய வீட்டு மருமகளாக நான் ஏற்றுக்கிறேன், இந்த பெண்ணை கண்கலங்காமல் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த மணமகன் சொல்லுவான். அந்த பெண் வீட்டார் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. அதே மாதிரி மகனை பெற்றோர்களும் இந்த பொண்ணு நல்லா பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட திருமண முறை தான் அன்றைக்கு இருந்தது. சரி, இந்த திருமணம் எப்படி நடந்ததுன்னா, ஒரு நல்ல நாளில் திருமணத்தை நடத்தியிருக்காங்க.
இந்த நல்ல நாள்னா தீய கோள்கள்லாம் இல்லாமல் நல்ல கோள்கள் இருக்கக்கூடிய நாள். அதாவது நிலா இருக்குது, ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் விடியற் காலை நேரத்தில் திருமணத்தை நடத்தியிருக்காங்க. இந்த திருமணத்தை நடத்துறதுக்கு ஒரு நல்ல மணப்பந்தல் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி புது மணல் பரப்பி, அதே மாதிரி மாலைகள்லாம் வந்து ரொம்ப அழகழகாக தொங்க விட்டு, இன்றைக்கி நான் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரியான திருமண அந்த அழகான திருமண அலங்காரத்தை எல்லாம் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய தமிழர்கள் செஞ்சு தான் திருமணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட திருமண முறையில் ரொம்ப முக்கியமாக குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வு நடக்கும். அது என்ன அப்படின்னா, வயது முதிர்ந்த பெண்கள், கற்பு நிறைந்த பெண்கள், பல பிள்ளைகளை பெற்று ஒரு கணவனோடு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அந்த ஒரு பெண், அது போல் இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒன்றாக சேர்ந்து தான் அந்த திருமணத்தையும் நடத்தி வைப்பாங்களாம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு 4 பெண்களை அழைத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த திருமணத்தை முன்னின்று வாழ்த்தி நடத்தி வைப்பாங்களாம். அதை நடத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, புனித நீரை வெளியிலிருந்து கொண்டு வருவாங்க. அந்த 4 பெண்கள், அந்த கற்புடைய மங்கள மகளிர்னு சொல்லக்கூடிய பெண்களில் 4 பேரை மட்டும் கூப்பிட்டு அவங்க தலையில் புனித நீரை கொண்டு வருவாங்க. அதே மாதிரி அந்த புனித நீரை என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய அகன்ற பாத்திரத்தில் ஊற்றுவாங்க. அதில் நெல்லையும் மலரையும் தூவி அந்த தண்ணீரை எடுத்து மணமக்கள் மேலே தெளித்து ஊற்றி நீராட்டி அந்த திருமணத்தை நடத்தி வச்சுருக்காங்க. இந்த சடங்குக்கு பேர் வதுவை நன்மணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வதுவை நன்மணம் அப்படின்றது தண்ணீரோடு, புனித நீரோடு பூக்களையும் நெல்லையும் இட்டு நட்டு அந்த தண்ணீரை முகர்ந்து ஊற்றக்கூடிய சடங்கு அப்படின்றோம். ஏன் இந்த பூக்களையும் நெல்லையும் போட்டு அந்த தண்ணியை ஊற்றணும் அப்படின்னா, நெல்லுன்றது ஒரு சாதாரண பயிர் கிடையாது. தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து பல தலைமுறைகளை வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய நெல். அதுபோல இந்த மணமக்களும் தலைமுறை தலைமுறையாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், இன்னும் நிறைய சந்ததிகளை பெற்று வாழணுன்றதுக்காக இருக்கலாம். அதே மாதிரி பூக்கள்ன்றது மங்களகரமான ஒன்றாக அன்றைக்கு கருதி இருக்காங்க. நம்முடைய எல்லாத்துலேயுமே பூக்கள் இடம்பெற்றிருக்கு சங்க காலத்தில். நம்ம குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடியதெல்லாம் பூ பெயர் தான். அதே மாதிரி புறத்திணையில் போனால் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞ்சை, நொச்சி, தும்மை, வாகை இப்படி சொல்லக்கூடிய அத்தனையும் வந்து பூக்களுடைய பெயர்கள் தான். அகநானூறு, புறநானூறு இந்த மாதிரி பல நூல்கள் நீங்கள் எந்த நூல் எடுத்தாலுமே வந்து எல்லாத்தையுமே பூக்களை அடிப்படையாக வைத்து பெயர்களை வச்சு அழைச்சிருக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டுன்ற நூலில் 99 வகை பூக்களை அன்றைய தமிழர்கள் கண்டறிஞ்சிருக்காங்க. அப்படி பூக்களுக்கும் தமிழர்களுக்குமான தொடர்பு நெருக்கம் ரொம்ப அதிகம். அதனால் பூவை ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்றா பயன்படுத்தியிருக்காங்கன்றதுனால மணமக்களை வாழ்த்துவதற்கு இந்த பூவையும் நெல்லையும் இட்டு வாழ்த்தியிருக்காங்க. இதுக்கு பேர் வதுவை நன்மணம். இந்த கற்புடைய பெண்கள் அந்த மணமக்களை வந்து வாழ்த்துவாங்க, நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக வாழணும்ட்டு. அதே மாதிரி உறுதிமொழி வாங்கிக்குவாங்க, இந்த பெண்ணை நான் மகிழ்ச்சியாக வந்து எந்த துன்பம் வந்தாலும் கைவிடாமல் பாதுகாப்பேன் அப்படின்ட்டு அந்த மணமகன் சொல்லுவான். அதே மாதிரி இவனோடு இணைந்து மகிழ்ச்சியாக வாழ்வேன்ட்டு அந்த மணமகளும் சொல்லுவாள். ரெண்டு வீட்டாரும் வந்து மகிழ்ச்சியாக அந்த திருமணத்தை முன்னின்று நடத்தி வைப்பாங்க. சரி, திருமணமெல்லாம் சரி, சாப்பாடு கீப்பாடு ஏதாவது உண்டா? அந்த காலத்தில் இந்த மாதிரிலாம் வழக்கம் இருந்திருக்கா அப்படின்னு கேட்குறது புரியுது. நிச்சயமாக தமிழருடைய பண்பாட்டில் உணவு இல்லாமையா? விருந்தோம்பல் பண்பாடுன்றது நம்மகிட்ட இருந்து உலகத்துக்கு போச்சு. அதனால் சிறப்பான விருந்து உபசரிப்பு அப்படின்றது அன்றைக்கு இருந்திருக்கு. என்ன மாதிரி உணவு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுத்தம் பருப்புடன் கலந்த அரிசி பொங்கலை உணவாக வந்து பரிமாறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெறுமனே வந்து சைவம் மட்டுமா அப்படின்னா இல்லை, அசைவமும் உண்டு. ஏன்னா ஆதி காலத்துலேருந்தே நம்முடைய தமிழர்கள் ஒரு பக்கம் காய்கறி பழத்தை சாப்பிட்ருக்காங்க, இன்னொரு பக்கம் விலங்குகளுடைய ஊனை எடுத்து சாப்பிட்ருக்காங்க அப்படின்றத பழைய கற்காலம், புதிய கற்காலம் எல்லா காலத்திலும் பார்த்துருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக திருமணத்திலும் வந்து அசைவ உணவை நம்முடைய தமிழர்கள் பரிமாறிக்கான்றதுக்கான சான்றுகள் இருப்பதாக ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது என்னென்னா, அந்த மந்திரங்கள்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டோம். நம்ம தாலின்ற ஒன்று உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாலின்ற ஒன்றை அணிந்து கொள்ளக்கூடிய வழக்கம், அணிவிக்கிற வழக்கம் நம்முடைய தமிழ் பண்பாட்டில் ஆதி காலத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அப்போ எதுவுமே வந்து என்ன அடையாளம், அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்றதுக்கு என்ன அடையாளம் பார்த்தீங்கன்னா, ஒரு மங்கள அணி இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. மணமுழவு முழங்க அந்த நடக்கக்கூடிய திருமணத்தில் வெண்மையான நூலில் வாகை இலையும் அருகம்புல் கிழங்கையும் சேர்த்து மாலையாக கோர்த்து மணமக்களுக்கு அணிவிக்கிற வழக்கம் இருந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த வழக்கம் வந்து பழந்தமிழர்கிட்ட முதல்ல இல்லை, அதுக்கப்புறம் பின்னாடி தான் வந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த தாலின்ற ஒன்று எப்போ தான் வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பின்னால் தான் வந்துச்சுன்றாங்க. இடைப்பட்ட காலத்தில் சிலப்பதிகாரத்தில் கூட தாலி கட்டக்கூடிய வழக்கம் இல்லை அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இந்த திருமணத்தில் தாலி கட்டக்கூடிய வழக்கம் பார்த்தீங்கன்னா கிபி 10ஆம் நூற்றாண்டில் தான் தமிழகத்துக்குள்ளே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மா ராசமாணிக்கனார் தங்களுடைய அந்த தமிழர் திருமணத்தில் தாலி என்ற நூலில் குறிப்பிட்டிருக்காரு. இதில் வந்து மாற்று கருத்துக்களும் உண்டு. ஏன்னா ஆதி காலத்தில் வந்து மங்கள அணின்னு தான் சொல்லியிருக்காங்க, தாலின்ட்டு வந்து சொல்லலை. அதனால் அந்த மங்கள அணி அப்படின்றது எதுவாக வேணால் இருக்கலாம், அது தாலியாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதே போல் அதற்கு பின்பாக பக்தி இலக்கிய காலத்தில் ஆண்டாள் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த ஆண்டாளுடைய திருமணத்தில் கூட தாலி கட்டின மாதிரியான எந்த தகவல்களும் இல்லை. புத்தாடை அணிவிச்சாங்க, தேவர்கள்லாம் வந்தாங்க. அதே மாதிரி திருமாலுடைய தங்கை பெண்ணுக்கு மாலையிட்டாங்க, காப்பு கட்டாங்க. அதே மாதிரி கண்ணன் ஆண்டாளுடைய கையை பற்றிக்கிட்டு மேளம் முழங்க, மந்திரங்கள் முழங்க கை பற்றி கொண்டு தீவலம் வந்தான். அதே மாதிரி பெண்ணினுடைய காலை தொட்டு அம்மி மேலே வச்சான்.
அதே மாதிரி ஆண்டாளுடைய உடன் பிறந்தவர்களாம் கண்ணனுடைய கையை எடுத்து ஆண்டாளுடைய கை மேலே வச்சு குங்குமம் சந்தனம் தெளித்து தெரு வழியாக ஊர்வலம் வந்தாங்க. மைத்துனனுக்கு வந்து மணமகன் மோதிரம் அணிவிச்சான். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் வந்து இருந்திருக்கு. ஆனால் தாலி கட்டினா அப்படின்ற தகவல் வந்து பிற்காலத்திலும் கூட இல்லை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த தீவலம் வர்றது, அம்மி மிதிக்கிறது, அரிசி தூவுறது, இதெல்லாம் வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டில் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கூட சங்க காலத்தில் கிடையாது. அதுக்கப்புறம் கிபி 9ஆம் நூற்றாண்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சூளாமணியில் பெண்ணுடைய தந்தை தாரை வார்த்து கொடுத்தாங்க, தீவலம் வந்தாங்க, அம்மி மிதிச்சாங்க, அருந்ததியை காட்டினாங்க. இந்த மாதிரி தகவல்கள்லாம் வந்து குறிப்பிடப்படுது. அதனால் நாம் பார்க்கக்கூடிய இந்த சங்க இலக்கிய காலத்தில் திணை வாழ்வியல் சார்ந்த காலகட்டத்தில் கற்பு வாழ்க்கையில் தாலி அப்படின்ற ஒன்று பற்றிய எந்த தகவலும் இல்லை என்பதை நினைவில் வச்சுக்கோங்க. ஆனால் அதை விட முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா அவங்க கிட்ட இருந்தது அது என்னென்ன நம்பிக்கை. ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கக்கூடிய பாசம் அப்படின்றது நிறையவே அந்த காலத்தில் இருந்தது. அதனால் ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற பண்பாட்டை அன்றைக்கு வந்து கடைபிடிச்சாங்க. அதற்கடுத்து ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு அவங்கள நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கி இந்த நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய மக்களாக கொடுத்துருக்காங்கன்றதையும் நாம் சங்க இலக்கியங்கள், புற இலக்கியங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அதனால் பண்டைய தமிழருடைய அந்த கற்பு வாழ்க்கை என்பது ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற பண்பாட்டை முன்னிலைப்படுத்துவதாக, அதே சமயத்தில் இருவருக்குமாக கற்பு என்கிற அந்த பண்பாட்டை அன்றைக்கு கடைபிடிக்கல, பெண்ணுக்கு தான் கற்புன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பின்னாளில் அந்த ஆணுக்கும் கற்பு வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு வந்து ரெண்டு பேருமே பொதுதான், ரெண்டு பேருமே ஒழுக்கத்தோடு இருக்கணும். திணைனா ஒழுக்கம் இல்லையா, அதனால் ஒழுக்கத்தோடு இருக்கணும். அதனால் திணை வாழ்வியல் பற்றி படிக்கக்கூடியவர்கள் எல்லாரும் ஒழுக்கத்தோடு வாழ பழகி கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் நம்முடைய சான்றோர்கள்லாம் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. இப்போ அதான் நம்ம சொல்கிறோம். அதனால் நம்முடைய பண்பாட்டிலிருந்து நாம் விலகி போக போக நம்முடைய தனித்தன்மையை நாம் இழந்து விடுவோம். வெளிநாடுகளில் வாழக்கூடிய மனிதருடைய வாழ்க்கை முறையிலிருந்து நாம் மாறுபட்டு தெரியணும்னா நம்முடைய பழங்காலத்து தமிழருடைய வாழ்க்கை முறையை நம்ம கடைபிடிக்கணும். அப்போது ஒருத்தர் மேலே ஒருத்தர் பாசமாக அன்பாக வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமான வாழ்க்கையாக அமையும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க, கணவன் மனைவினா மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்றத. சின்ன சின்ன சண்டைகள் வரலாம், அதை வந்து ஊடல் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ஊடல் இருக்கலாம், ஆனால் அது பெரும் சண்டையாக போயிட்டு பிரிவை நோக்கி போகக்கூடாது. ஏன்னா நாம் இங்கே கற்பில் பார்க்கக்கூடிய பிரிவெல்லாம் கூட நிச்சயமாக மீண்டும் வந்து சேருவாங்க.
அப்படின்றதான் பார்க்குறோம். அதனால் பிரிஞ்சு போனாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய விவாகரத்துன்ற வார்த்தையெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒன்றெல்லாம் அந்த காலத்தில் இல்லை. ஏன்னா அந்த சண்டைகள்லாம் சமாதானத்தில் கொண்டு போய் முடிஞ்சு மகிழ்ச்சியாக 16 பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அடுத்த காணொலி உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. இன்னும் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், பார்த்து உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் web Tamil Nanban.